இது வந்து லாஸ்ட் டைம் நீங்கள் வந்து clutch control மட்டும்தான் கொடுத்தீங்க, அவுட் வியூ கொடுக்கல. இது நான் இந்த வீடியோ வந்து மூணுமே நான் கிளிக் பண்ணி ட்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா காலம் இப்படி வைக்காம ஓரளவுக்கு காலை கீழே எடுத்து வச்சுக்கோங்க. சைடில் மனசில் வந்து நேரோ ஸ்ட்ரீட்டில் வந்து கொஞ்சம் ஸ்லோ மூமெண்ட்டில் சந்தில் நீங்கள் போகும்போதெல்லாம் எப்படி போவீங்க, எப்படி கிளச்சை புஷ் பண்ணி செகண்ட் gear சேஞ்ச் பண்ணுறேன். கிளச்சை ரிலீஸ் பண்ணிட்டு காலை கீழே வச்சுட்டேன். லெஃப்ட் ஹேண்டை வந்து லைட்டாக புஷ் பண்ணுறேன், ரைட் ஹேண்டை லூஸ் பண்ணி வச்சுக்கிறேன். திரும்ப அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துக்கிறேன். எனக்கு கண்ட்ரோல் ஆல்ரெடி இருக்கிறதுனால நான் ஃபஸ்ட்டு பிரேக் வந்து கிளச் வந்தேன். நிறைய பேருக்கு வந்து ஃபஸ்ட்டு பிரேக் வர சொன்னாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சடன்லேயே பிரேக் அடிச்சுவாங்க. சென்ட்ரல்லேருந்து பாரிஸ் வந்து சின்ன சின்ன சந்தில் வந்து நம்ம எப்படி போகிறோங்கிறது நான் உங்களுக்கு இதில் காட்டுறேன். உங்களுக்கு ஸ்டேரிங் வந்து நான் வந்து என்னுடைய கண்ட்ரோலில் நான் ஸ்டேரிங் எப்படி திருப்புறேன் பாருங்கள். ஃபோர்த்து gear போட்டேன், கிளச்சை ரிமூவ் பண்ணிட்டேன், ரேஸ் பண்ணுறேன். ஆனால் எனக்கு அங்கே தேர்டு gear தேவைப்படுது. அதுக்கு நான் பிரேக்கை கிளிக் பண்ணிட்டு நான் செகண்ட் கியரை சேஞ்ச் பண்ணிட்டேன். இருந்தாலும் என்னால் வண்டி ஸ்லோவாச்சு. இப்போ நான் ஃபஸ்ட்டு gear சேஞ்ச் பண்ணிட்டேன். இப்போ நான் ஃபஸ்ட்டு கியரில் கிளச்சை எப்படி எடுக்கிறேன்னு பாருங்கள். நிறைய பேர் கேட்டாங்க கமெண்ட்ஸில் வந்து நேரோ ஸ்ட்ரீட்டில் வந்து கொஞ்சம் ஸ்லோ மூமெண்ட்டில் சந்தில் நீங்கள் போகும்போதெல்லாம் எப்படி போவீங்க, எப்படி டர்ன் பண்ணுவீங்க. இது வந்து லாஸ்ட் டைம் நீங்கள் வந்து clutch control மட்டும்தான் கொடுத்தீங்க, அவுட் வியூ கொடுக்கல. இது நான் இந்த வீடியோ வந்து மூணுமே நான் கிளிக் பண்ணியிருக்கேன். இப்போ நான் வந்து சென்ட்ரல்லேருந்து பாரிஸ் வந்து சின்ன சின்ன சந்தில் வந்து நம்ம எப்படி போகிறோங்கிறது நான் உங்களுக்கு இதில் காட்டுறேன். உங்களுக்கு இப்போ நான் ஃபஸ்ட் கியரில் போகிறேன். நெக்ஸ்ட்டு கிளச்சை புஷ் பண்ணி செகண்ட் gear சேஞ்ச் பண்ணுறேன். கிளச்சை ரிலீஸ் பண்ணிட்டு காலை கீழே வச்சுட்டேன். எனக்கு ப்ராக்டிஸ் இருக்கிறதுனால நான் காலை கீழே வச்சுட்டேன். மேக்ஸிமம் நான் ஸ்டூடெண்ட்ஸை வந்து நீங்கள் காலை கீழே வைக்க வேணாம், ஃபஸ்ட்டு செகண்டில் மட்டும் மேலே வச்சுக்கோங்க காலை டாப்பில், அப்படி தான் சொல்லுவேன். இப்போ தேர்டு gear போட்டேன், கிளச்சை லூஸ் பண்ணி காலை கீழே வச்சுட்டேன். தேர்டு ஃபோர்த்லாம் காலை கீழே வைக்கிறது பெட்டர் எனக்கு தெரிஞ்சு. நீங்கள் நல்லா ட்ரைவ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா காலம் இப்படி வைக்காமல் ஓரளவுக்கு காலை கீழே எடுத்து வச்சுக்கோங்க. சைடில் வைக்கும்போது இப்படி வைக்காதங்க, இப்படியும் உள்ளே வைக்காதங்க, இந்த சைடில் ஓரமாக இந்த மாதிரி வச்சுக்கோங்க. காலை வச்சுக்கிட்டு நீங்கள் போகலாம். இப்போ நான் நெக்ஸ்ட்டு வந்து தேர்டு கியரில் போயிட்டுருக்கேன். பிரிட்ஜுக்கு மேலே தேர்டு கியரில் ரேஸை வந்து லைட் லைட்டாக மூவ் பண்ணுறேன். ரொம்ப இல்லை, நான் ரேஸை ஸ்டாப் பண்ணி தான் மூவ் பண்ணுறேன். கண்டினியூவாக மூவ் பண்ணிகிட்ருக்கேன். ஸ்டேரிங் வந்து நான் வந்து என்னுடைய கண்ட்ரோலில் நான் ஸ்டேரிங் எப்படி திருப்புறேன் பாருங்கள். லெஃப்ட் ஹேண்டை வந்து லைட்டாக புஷ் பண்ணுறேன், ரைட் ஹேண்டை லூஸ் பண்ணி வச்சுக்கிறேன். திரும்ப அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துக்கிறேன். இப்போ நான் ஃபோர்த்து gear போட போகிறேன். அந்த சிங்கிள் ஹேண்டை வந்து மேலே வச்சுக்கிறேன். மேலே வச்சுட்டு ஃபாஸ்ட்டாக ஃபோர்த்து gear போட்டேன், கிளச்சை ரிமூவ் பண்ணிட்டேன், ரேஸ் பண்ணுறேன். ஆனால் எனக்கு அங்கே தேர்டு gear தேவைப்படுது. அதுக்கு நான் பிரேக்கை கிளிக் பண்ணிட்டு கிளச்சை கிளிக் பண்ணுறேன். நிறைய ஸ்டூடெண்ட்டுக்கு நான் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பிரேக்கில் கிளச்சை கொடுக்குறீங்க, அதுக்கப்புறம் பிரேக் பண்ண சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்குறீங்க. அது வந்து பேசிக் டைப் உள்ளவங்களுக்கு மட்டும் நான் அந்த மாதிரி கொடுப்பேன். டிராஃபிக் இருந்தால் மட்டும் நீங்கள் ஃபஸ்ட்டு கிளச் வந்துருங்க, செகண்ட் பிரேக் வாங்காமல்.
எனக்கு கண்ட்ரோல் ஆல்ரெடி இருக்கிறதுனால நான் ஃபஸ்ட்டு பிரேக் வந்து கிளச் வந்தேன். நிறைய பேருக்கு வந்து ஃபஸ்ட்டு பிரேக் வர சொன்னாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சடன்லேயே பிரேக் அடிச்சிருவாங்க. அதான் ரீசன். சடனாக பிரேக் அடிக்கும்போது அவங்களுக்கு கிளச்சு வர்றதுக்கு டைம் எடுக்கும். இப்போ நான் வந்து கிளச்சையும் பிரேக்கையும் தான் லூஸ் பண்ணுறேன். gear இருக்குது. கிளச்சையும் பிரேக்கையும் ஸ்டேரிங்கில் நான் கரெக்டாக ஸ்டேரிங்கை வந்து கேட்ச் பண்ணிவிட்டு கிளச்சையும் பிரேக்கையும் லூஸ் பண்ணி ரேஸ் கொடுக்குறேன். ஆனால் கால் எனக்கு மேலே தான் இருக்குது. இப்போ நான் செகண்ட் கீரை போட போகிறேன். ரேஸ் ஸ்டாப் பண்ணிட்டேன். கிளச்சை புஷ் பண்ணி செகண்டு போட்டேன். கிளச்சை ரிலீஸ் பண்ணி ரேஸ் கொடுக்குறேன். இப்போ நான் ரேஸ் கொடுத்து சென்ட்ரலில் நான் வந்து வண்டியை டர்ன் பண்ணுறேன். செகண்டில் தான் இருக்குது வண்டி. எனக்கு கிளச்சுக்கு வேலை இல்லை. இப்போ நான் ரேஸில் தான் போகிறேன். இப்போ நான் வந்து நேரோ ரோடு சொன்னீங்களே அந்த சந்துக்குள்ளே இப்போ நான் போக போகிறேன். இது வந்து வால்டெக்ஸ் ரோடு. அடுத்ததான் ஒரு ரோடு எடுக்க போகிறேன். இப்போ நான் ரேஸ் ஸ்டாப் பண்ணிட்டேன். கிளச்சை புஷ் பண்ணி தேர்டுக்கு ரிலீஸ் பண்ணி தேர்டுக்கு போட்டு காலை கீழே வச்சுட்டேன். ரேஸ் பண்ணுறேன். எனக்கு இங்கே வலி இருக்கிறதுனால நான் காலை கீழே வச்சுட்டேன். இல்லைன்னா என் கால் மேலே தான் இருக்கும். இப்போ என் கால் மேலே வரப்போகுது. ஏன்னா இங்கே நான் லெஃப்டில் டர்ன் பண்ண போகிறேன். கிளச்சை புஷ் பண்ணி பிரேக்கில் லைட்டாக சேஞ்ச் பண்ணியிருக்கேன். செகண்ட் கியரை ரிலீஸ் பண்ணிவிட்டு ஸ்டேரிங் ஹேண்டில் பண்ணி லெஃப்டில் ஸ்டேரிங்கை புஷ் பண்ணி இப்போ நான் ஸ்டேரிங்கை ரிலீஸ் பண்ண போகிறேன். பாருங்கள் எப்படி ரிலீஸ் பண்ணுறேன்னு. அவ்வளோதான். இப்போ ரேஸில் கொடுக்கலாம். நீங்கள் இப்போ நான் தேர்டு கொடுக்க போகிறேன். ரேஸ் ஸ்டாப்பு கிளச்சு தேர்டு கொடுத்துட்டேன். கிளச்சை ரிலீஸ் பண்ணிட்டேன். ரேஸ் கொடுக்குறேன். ஆனால் இங்கே எனக்கு கிளச்சு தேவைப்படுது. அதனால் நான் வந்து கிளச்சு பெடலுக்கு மாற்றிட்டேன். புஷ் பண்ணிட்டேன். பிரேக்கில் சேஞ்ச் பண்ணிட்டேன். இப்போ நான் செகண்ட் கியரை சேஞ்ச் பண்ணிட்டேன். இருந்தாலும் என்னால் வண்டி ஸ்லோவாச்சு. இப்போ நான் ஃபஸ்ட்டு கியரை சேஞ்ச் பண்ணிட்டேன். இப்போ நான் ஃபஸ்ட்டு கியரில் கிளச்சை எப்படி எடுக்கிறேன்னு பாருங்கள். லைட்டாக தான் ஷேக் பண்ணுறேன். நிறைய பேர் வந்து சடன்லியே ஷேக் பண்ணி ஆஃப் பண்ணுறாங்க. இப்போ நான் லைட்டாக ஷேக் பண்ணிட்டேன். இப்போ ரேஸ் கொடுக்குறேன். இப்போ கிளச்சுக்கு வேலை இல்லை எனக்கு. இப்போ கிளச்சுக்கு வேலை வந்துச்சு. செகண்டுக்கு கிளச்சை ரிலீஸ் பண்ணுறேன், மூவ் பண்ணுறேன். செகண்டுக்கு மட்டும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ரிலீஸ் பண்ணுறேன். ஃபஸ்ட்டுக்கு ரொம்ப ஸ்லோவாக பண்ணேன், செகண்டுக்கு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணுறேன். இப்போ தேர்டுக்கு அதை விட ஃபாஸ்ட்டாக பண்ணுறேன். ஆனால் இங்கே தேர்டு போட முடியாது என்னால். இப்போ நான் செகண்டில் போயிட்டு என்ன பண்ண போகிறேன், செகண்டில் எப்படி மூவ் பண்ணுறதுங்கிற பார்க்குறேன் பாருங்க. ஆஃப் கிளச்சு பிடிச்சிருக்கேன். கொஞ்சோண்டு பிரேக்கை லூஸ் பண்ணிவிட்டு ஆஃப் கிளச்சிலேயே மூவ் பண்ணுறேன் பாருங்கள். செகண்ட் கியரில் மூவ் ஆகுதா? எதுவுமே பண்ணல, ஆனால் மூவ் ஆகுது. இப்போ தான் ரேஸ் பண்ணுறேன். இப்போ அங்கே இடம் கம்மியாக இருக்குது எனக்கு. கிளச்சை ஃபுல்லாக புஷ் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு gear போட்டேன். இடம் கம்மியாக இருக்குது. நான் எப்படி வந்து லெஃப்ட்டு ரைட்டு போகிறேன் பாருங்கள். எனக்கு லெஃப்ட்டில் இப்போ கேப் இருக்குது, இப்போ ரைட்டில் கேப் இருக்குது, இப்போ திரும்பவும் லெஃப்ட்டில் கேப் இருக்குது. ஆனால் பிரேக் புஷ் பண்ணலை, பிரேக்கு சும்மா ஜஸ்ட்டு. ஆனால் ஆஃப் கிளச்சை வச்சுருக்கேன். இப்போ ரேஸ்க்கு போகிறேன். இப்போ பாருங்கள், செகண்ட் gear போட்டேன். அவர் வந்துட்டார். ஆனால் பிரேக் பண்ணி செகண்ட் gear போட முடியல என்னால். ஃபஸ்ட்டில் வந்துட்டேன். திரும்ப கிளச்சை ரிலீஸ் பண்ணி ரேஸ் கொடுக்குறேன். இப்போ கிளச்சை புஷ் பண்ணி செகண்ட் கியரை ரிமூவ் பண்ணிட்டேன். இப்போ ஃபுல் கிளச்சையும் ரிமூவ் பண்ணிட்டேன். ரேஸில் போகிறேன். ஏன்னா இங்கே வந்து கேப் இருக்குது எனக்கு.
இந்த இடத்துல கேப் கம்மியாகுது பாருங்கள். பைக் வருதா, அப்போ கிளச்சை புஷ் பண்ணி பிரேக்கும் புஷ் பண்ணிவிட்டு திரும்பவும் அதே தான் கிளச்சை ரிலீஸ் பண்ணுறேன், பிரேக்கை ரிலீஸ் பண்ணுறேன். இப்போ செகண்டில் திரும்ப மூவ் பண்ணுறேன் பாருங்கள். செகண்டில் மூவ் பண்ணுறேன் இப்போ. ஆனால் கிளச்சு எனக்கு தேவைப்படலை இந்த இடத்துல. ஆனால் இவருக்கு தண்ணி இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு gear போட்டேன், இவரை விட்டுக்கலாம். இப்போ நான் கிளச்சை லைட்டாக லூஸ் பண்ணுறேன், ஆனால் பிரேக்கில் சேஞ்ச் பண்ணுறேன். கிளச்சை லைட்டாக தான் லூஸ் பண்ணுறேன் பாருங்கள், ஃபுல்லாக லூஸ் பண்ணலை. அவ்வளோதான். இப்போ தான் ரேஸ் கொடுக்குறேன். இப்போ ரேஸ் ஸ்டாப் பண்ணுறேன். கிளச்சுக்கு வந்துட்டேன், செகண்ட் gear போட்டேன், கிளச்சை ரிமூவ் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், நான் செகண்டில் ரிலாக்ஸாக போயிட்டுருக்கேன். செகண்டில் ரிலாக்ஸாக போயிட்டுருக்கேன். ஆனால் அந்த ஆட்டோ வருது பாருங்கள். ஆட்டோவில் நான் லைட்டாக பிரேக்கு கிளச்சை புஷ் பண்ணிட்டேன், ஃபஸ்ட்டு சேஞ்ச் பண்ணிட்டேன். ஆனால் கிளச்சை நான் லைட்டாக தான் தூக்குறேன், ரொம்ப தூக்கலை பாருங்கள், லைட்டாக தூக்குறேன். இப்போ ரேஸ் கொடுக்குறேன். இப்போ கிளச்சு ரேஸு. இப்போ பாருங்கள், என்னால் செகண்டில் போக முடியல, இடிக்குது வண்டி. அப்போ நான் கிளச்சை புஷ் பண்ணி ஃபஸ்ட்டு போட்டேன். பைக்கை செக் பண்ணுறேன், லெஃப்ட் ரைட்டு பார்க்குறேன். இப்போ நான் செகண்டில் மூவ் பண்ணுறேன். செகண்டில் போகும்போது எனக்கு தெரியுது செகண்டில் எவ்வளோ தூரம் தான் எனக்கு மூவ் பண்ண முடியும்னு தெரியுது எனக்கு. இப்போ இந்த அம்மா இருக்காங்க, பிரேக்கும் கிளச்சும் வந்துட்டு. ஆனால் பிரேக் அதிகமாக வரல, கொஞ்சம் தான் வச்சுருக்கேன் பாருங்கள். தேவையான பிரேக் தான் வச்சுருக்கேன். பிரேக் லூஸ் பண்ணுறேன். இந்த அம்மா போகிறாங்க, கிளச்சையும் கொஞ்சம் லூஸ் பண்ணுறேன். அதுக்கப்புறம் தான் வண்டியே ஷேக் ஆகுது. அப்புறம் ரேஸ் கொடுக்குறேன். இப்போ செகண்டுக்கு போட்டேன். ஆனால் பிரேக் வரேன் பாருங்கள். செகண்டில் எவ்வளோ வரேன் பாருங்கள். ஆஃப் கிளச்சும் லைட்டாக பிரேக்கு. ஆனால் என்னால் மூவ் பண்ண முடியுங்கிற காரணத்தினால நான் கிளச்சையும் பிரேக்கையும் லூஸ் பண்ணுறேன் பாருங்கள். செகண்டில் போதா வண்டி. ஆனால் இதுக்கப்புறம் செகண்டில் போகாது. ஃப்ரண்ட்டில் வண்டி வந்துச்சு, ஃபஸ்ட் gear போட்டேன். இப்போ இந்த வண்டி நம்ம விடணும், விட்டால் தான் நம்ம போக முடியும் உள்ள. பாருங்கள், கிளச்சை நான் லைட்டாக தூக்குறேன். ஆனால் இன்னொரு வண்டி நிற்கிது, இன்னொரு வண்டி வருது. சரி போங்க. ஆ போங்கம்மா. இப்போ நான் கிளச்சையும் பிரேக்கையும் லைட்டாக தான் லூஸ் பண்ணுறேன் பாருங்கள். வண்டி வருது. இங்கே பாருங்கள், இந்த டிராஃபிக்கில் நான் என்ன பண்ண போகிறேன், எனக்கு எங்கே கேப் இருக்குது இந்த கேப் எடுத்துட்டேன். இங்கே கேப் இருக்குது, இந்த கேப்பை ஃபில் பண்ணுறேன். இப்போ இந்த கேப் இங்கே கிடைக்குது, ஃபில் பண்ணுறேன். இப்போ லெஃப்ட்டில் இண்டிகேட்டர் போட்டு நான் என்ன பண்ண போகிறேன், லெஃப்ட்டில் வண்டியை டேர்ன் பண்ணுறேன் பாருங்கள். டேர்ன் பண்ணிட்டேன், அவ்வளோதான். ரிலீஸ் பண்ணிட்டேன். இப்போ ரேஸ் பண்ணுறேன். இப்போ செகண்ட் gear போயிட்டேன் பாருங்கள். செகண்ட் gear మీ ఇల్లు ఎక్కడ? பட்னி பிளாசா. இப்போ பாருங்கள், செகண்டில் போகுது வண்டி.
செகண்டில் போகுது பாருங்கள். வண்டி வந்துச்சு, நான் கட் பண்ணிவிட்டு உடனே கட் பண்ணிட்டேன் பாருங்கள். உள்ளே போயிட்டு ரைட்டில் கட் பண்ணிட்டேன். இப்போ செகண்டில் தான் லைட்டாக போயிட்டுருக்கேன் பாருங்கள். லைட்டாக தான் போகிறேன், ஃபுல் ரேஸ் கூட போகல, ரைட்டாக தான் போகிறேன். இப்போ கிளச்சும் பிரேக் வந்துட்டு ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிட்டேன். இப்போ அகெயின் லூஸ் பண்ணுறேன், அகெயின் ரேஸ் பண்ணுறேன். இப்போ அகெயின் ரேஸ் முடிஞ்சுது, கிளச்சை பிடிச்சிட்டேன், செகண்ட் போட்டேன் பாருங்கள். இப்போ கிளச்சை ரிலீஸ் பண்ணிட்டேன், அகெயின் ரேஸ். பட்டிங் பிளாஸா ஸ்ட்ரெயிட்டுக்கா பாருங்கள். கிளச்சு பிரேக்கு கிளச்சு வந்துட்டேன். ஆனால் லூஸ் பண்ணுறேன், ஏன்னா எனக்கு ஸ்பீடு கொஞ்சம் இருக்குது வண்டியில், அதனால் லூஸ் பண்ணுறேன். இப்போ செகண்டில் டச் தான் பண்ணுறேன் ரேஸ் பாருங்கள், லைட்டாக தான் டச் பண்ணுறேன். கிளச்சுக்கு வேலை இல்லை பாருங்கள். இதேனா வரல பையன், இதேனா? நான் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு சின்ன சின்ன சந்தில் லெஃப்ட் ரைட் எப்படி டர்ன் பண்ணுறதுங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா?